இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்கலாம் வந்து 2 நாளைக்கு முன்னாடி போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ஒரு 200 பேருக்கு மேலே பீகார், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் அந்த மாதிரியான ஸ்டேட்லேருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இறங்கியிருக்கிறாங்க. 200 பேருக்கு மேலே ஒரு டீமாக இறங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட இருந்து வாக்குமூலம் வந்திருக்கு. இவங்க அத்தனை பேருமே குழந்தைகளை கடத்துறதுக்காகவே வந்து இறங்கியிருக்கக்கூடிய கும்பல். இது வந்து சம்மர் சீசனில் லீவு நாளில் பொழுதுபோக்குக்கான பொருட்காட்சிக்கு போகிறது, சர்க்கஸுக்கு போகிறது, பீச்சுக்கு போகிறது, பார்க்குக்கு போகிறதுன்னு சொல்லிட்டு குழந்தைங்க மேலே கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த குழந்தைங்களை கடத்துறதுக்காகவே இந்த 200 பேர் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இறங்கியிருக்கிறாங்க. அதில் வந்து சில 10 பேர் தான் போலீஸ் பிடிச்சிருக்கு. இன்னும் நிறைய பேர்கிட்ட என்கொயரி நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு செய்தி வந்திருக்கு. இது ஒரு விழிப்புணர்வுக்காக பகிரக்கூடிய வாய்ஸ் மெசேஜ். இதை உடனடியாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்தந்த குழந்தைங்களை பாதுகாப்போடையும் கவனமாகவும் இருங்க. இந்த அதர் ஸ்டேட்டுக்கு இருக்கக்கூடிய சந்தேகப்படக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தால் பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கோ இல்லை தெரிஞ்ச நபர்களுக்கோ தெரியப்படுத்தி இவங்க கிட்ட வந்து நம்மளுடைய குழந்தைகளை பாதுகாத்துக்கணும். நாம வந்து விழிப்புணர்வோடு இருந்தால் மட்டும்தான் நம்ம குழந்தைங்களை ஜாக்கிரதையாக வச்சிருக்க முடியும். திருட ரொம்ப சாமர்த்தியமானவன், குழந்தைகளை கடத்துறவனுக்கு மனிதாபிமானம் இருக்காது. அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. நம்மளுடைய குழந்தைய நம்ம தான் பாதுகாத்துக்கணும். இந்த வாட்ஸ்அப் மெசேஜையும் ஃபோட்டோவையும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் விழிப்புணர்வோடு இருப்போம். Thank you.